Thiruthuraipoondi அருகே தோப்படித்திடல் பகுதியில் 40 நாட்கள் ஆன சம்பா நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், இந்த கனமழை காரணமாக விவசாயிகள் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்கிறாங்க? நீங்க இருக்கிற பகுதிகளில் என்னென்ன தாக்கம் இருக்கு?
அபிநயா, திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பெங்கல் புயல் காரணமாக நேற்று அதிகாலை முதல் தற்பொழுது வரை இடைவிடாமல் கனமழை என்பது பெய்து வருகிறது. நாம தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டம் Thiruthuraipoondi அருகே உள்ள தோப்படி திடல் அரியலூர் அந்த பகுதியில தான் இருந்து வருகிறோம். குறிப்பாக நீங்கள் நேரடியாகவே காட்சிகளை பார்க்கலாம். இந்த பகுதி முழுவதுமாக கடல் போல் காட்சியளிக்கிறது. இது வெறும் தண்ணீர் அல்ல, விவசாய நிலத்தில் தேங்கியுள்ள மழை நீர். குறிப்பாக நேற்று அதிகாலை தொடங்கிய மழை Thiruthuraipoondi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது வரை பெய்து வருகிறது.
முன்னாடி எடுத்ததெல்லாம் அனுப்பிச்சுட்றேன். இப்போ என்ன சரியாக எடுக்கல, இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
இந்த பகுதியில் மட்டும் சுமார் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள், சம்பா நெற்பயிர்கள், 40 நாட்களான சம்பா நெற்பயிர்கள் அனைத்தும் மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. அதை அங்குள்ள விவசாய இது சுமார் 2 அடியிலிருந்து 2.5 அடிக்கு வரை வந்து மூழ்கி இருக்கிறது. இதன் அந்த நெற்பயிரே வெளியில் தெரிய முடியாத ஒரு சூழல்ல தான் இருந்து வருகிறது.
இல்லை இல்லை, என்ன முன்னாடி.
குறிப்பாக நம்ம இங்க பார்க்கும் பொழுதே தெரியுது, இந்த பயிர்கள் அனைத்துமே முழுவதுமாக மூழ்கி இருக்கிறது. இதில் வந்து ஒரு ஏக்கருக்கு சுமார் 20,000 முதல் 25,000 வரை விவசாயிகள் செலவு செய்திருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதிகளில் இந்த தோப்படி திடல், அதே போன்று அரியலூர் உள்ளிட்ட அந்த கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் அனைத்துமே முழுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இங்குள்ள வடிகால் வாய்க்கால்கள் முழுமையாக தூர்வாரப்படாத காரணத்தினால் இந்த மழை நீரை வடிவமைக்க முடியாத ஒரு சூழல் நிலவி வருவதாக தெரிவிக்கிறார். இங்கு உள்ள விவசாயி அவரிடம் நேரடியாக கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இந்த Thiruthuraipoondi யில எத்தனை நாளா மழை பெய்கிறது, என்ன மாதிரியான பாதிப்பை நீங்க சந்திச்சிருக்கீங்க?
இன்றோட 3 நாட்களாக மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரம் இதை தான். எங்களுக்கு 6 மாதம் பயிர் தான், எங்களுக்கு வேற வாழ்வாதாரமே கிடையாது. இதை இல்லாம சியாசு டெப்போ ஓரம், Thiruthuraipoondi சியாசு டெப்போ ஓரம் உள்ள வடிகாலை சுத்தமாக தூர் வாரவில்லை. அதே மாதிரி பயிர் சர்வீஸ் ஓரமாக உள்ள வடிகாலை சுத்தமாக தூர் வாரவில்லை. இது சம்பந்தமான அதிகாரியை போய் பார்த்து நான் பெட்டிஷன் கொடுத்து பெட்ரோல் வாங்கிட்டு ஆபீஸில் போய் நான் ஊற்றி கொளுத்தி செத்து போயிருவேன். நான் 5 இன்ச்சு 6 இன்ச்சு வச்சு இறக்க முடியல என்னால். நான் ஏகப்பட்ட முதலீடு அதில் போட்டுட்டேன், எனக்கு வாழ்வாதாரமாக கிடையாது, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னப்போ மெயின் ரோட்டில் உள்ள பாலத்துக்கு பாலம் வந்து ஜேசிபி வச்சு கையை காமிச்சு விட்டு அதோட போயிட்டாங்க. எங்களுக்கு அந்த வடிகால தூர் வாரி கொடுத்துருந்து அந்த வடிகால சுத்தம் பண்ணி கொடுத்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு தண்ணி தேங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாங்கள் இன்னும் நல்லா சிறப்பாக சாகுபடி பண்ணியிருப்போம். இதெல்லாம் வந்து 28 ரூபா 30 ரூபா நெருக்கி நாங்கள் சாகுபடி போட்டு இதில் போட்டு கருது வர்ற டைம் இது கிட்டத்தட்ட 80 நாள் 90 நாள் பயிர் கருது வர.
கனமழை காரணமாக Thiruthuraipoondi யில் விவசாயிகள் சந்தித்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஓங்கூர் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 5க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, இந்த போக்குவரத்து துண்டிப்பால என்னென்ன பாதிப்புகளை அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கிறார்கள்? இது சரியாவதற்கான வாய்ப்பு எப்போது ஏற்படும்?
வணக்கம் அபிநயா. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக விட்டு விட்டு லேசான மழை பெய்து வந்தாலும் நள்ளிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 11 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருந்தது. இதன் தொடர்ச்சியாக மரக்காணம் ஓங்கூர் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட சூழ்நிலையில தற்போது மரக்காணத்தில் இருக்கக்கூடிய உப்பளம் என்பது முழுமையாக நீரில் மூழ்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் பரப்பளவிலான உப்பளம் என்பது தற்போது முழுமையாக தண்ணீரில் மூழ்கி கடல் போல காட்சி அளிக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மழைக்காலத்தின் போதும் இந்த உப்பளம் என்பது முழுமையாக மழைநீர் சூழ்ந்து காணப்படக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இதை நம்பியிருக்கக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட உப்பள தொழிலாளர்கள் என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த உப்பளத்தினுடைய நீர் என்பது வந்து தானாக வடிந்தால் மட்டுமே மீண்டும் பணிகளை வந்து உப்பள தொழிலாளர்கள் தொடங்க முடியும் என்கிற ஒரு நிலை என்பது இருக்குது அப்படின்னா. தொடர்ந்து ஒவ்வொரு மழையின் போதும் இந்த ஓங்கூர் ஆற்றில் ஏற்படக்கூடிய வெள்ளம் மற்றும் இந்த உப்பளத்தில் ஏற்படக்கூடிய தண்ணீர் என்பது வந்து பொதுமக்களுக்கும் மற்றும் அந்த உப்பள தொழிலாளருக்கும் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி குணாநிதி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கனமழையால் வீடு ஒன்று இடிந்து விழுந்தது. தரங்கம்பாடி அருகே திருக்களாச்சேரியில் உள்ள பாலூர் கிராமத்தில் நேற்றிரவு முதல் மழை பெய்து வந்தது. இதில் 100 ஆண்டுகள் பழமையான வீடு ஒன்று இடிந்து விழுந்தது. வீட்டில் இருந்தவர்கள் காயங்களின்றி உயிர் தப்பினர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்திலிருந்து 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் புதுச்சேரிக்கு விரைந்தனர். படகு, கயிறு உட்பட அதிநவீன மீட்பு கருவிகளுடன் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் புதுச்சேரிக்கு சென்றனர்.